அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் இப்பூமியில் மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம சாபம் உண்டு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒம்பது நவகிரகங்களுடைய கர்ம சாபம் உண்டு. ஒம்பது நவகிரகங்களில் கேதுவுக்கு மட்டும் சாபம் கிடையாது. ஏன்னா கேது வந்து ஞானக்காரகன், மோட்சக்காரகன் கேது. மற்ற எட்டு நவகிரகங்கள் சாபம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டு. ரோகிணி நட்சத்திரம் ஆண்டவன் தலைவிதிப்படி புதன் கர்ம சாபம் கொண்டது. ரோகிணி நட்சத்திரம் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முழு நான்கு பாதமும் இரண்டாவது நட்சத்திரமாக சந்திர பகவானுடைய நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. சந்திர பகவானுடைய முதல் நட்சத்திரம் ரிஷபராசியில் சந்திரன் வந்து உச்சம் அடைகிறார். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாக இருக்கும்போது சொல் பேச்சு இவர்கள் வந்து பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் மற்றவர்கள் வந்து விடிய விடிய கதை கேட்குற மாதிரி இருக்கும். அப்படி இனிமையாக பேசக்கூடிய அமைப்பு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பேச்சுவார்த்தை இவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். சந்திர பகவானுடைய முதல் நட்சத்திரம் சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வந்து ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்தினுடைய கணம் மனுஷ கணம். ரோகிணி நட்சத்திரத்தின் விலங்கு வந்து ஆண் நாகம், நல்ல பாம்பு. இந்த பாம்பு வந்து விஷமுடையது. நல்ல பாம்பு யாரையும் அவ்வளோ சீக்கிரம் எளிதாக கடிக்காது. ஒரு மனிதனுக்கு விதி முடிஞ்சுன்னா பாம்பு கடிச்சிடும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை எதிர்த்தாலும் அவ்வளோ சீக்கிரம் இவர்கள் யாருக்கும் வசப்பட மாட்டார்கள். இவர்களை எதிர்த்தா பகையாளி எதிரிகள் கண்டிப்பாக வந்து அழிந்து விடுவார்கள். இது வந்து சத்தியமான உண்மை.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் நாலஞ்சு பேர் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் தேகமிடுக்கும், மற்றவர்கள் கவர்ந்து இழுக்கும் அழகு படைத்தவர்களாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பால், தயிர், வெண்ணெய், நெய் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல சாப்பாட்டு பிரியர்கள். காய்கறி போட்டு நல்லா சமைச்சு நல்லா சாப்பிடக்கூடியவர்கள். பால், தயிர், மோர், நெய் ஊற்றி சாப்பிடக்கூடியவர்கள் சாப்பாட்டு பிரியர்கள் என்று சொல்லலாம். இவர்கள் பிறந்த வீடு உள்ளூரை விட வெளியூர், வெளியிடம், வெளிநாடு இவர்களுக்கு பெரும் ஆதாயம் கொடுக்கிறது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உயர்கல்வி படிக்கவில்லை என்றாலும் இவர்களுக்கு கற்பனா சக்தி அதிகம் உண்டு. கதை, கவிதை, பாடல், நடிகர், நடிகைகள், கலைத்துறையில் ஜொலிக்கிற அமைப்பு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி அரசு அரசியலில் பெயர், மதிப்பு, மரியாதை, செல்வம், செல்வாக்கு இவர்களுக்கு உண்டு. புதனுடைய கர்ம சாபம் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருப்பதனால் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கமிஷன், புரோக்கர், தரகர், முதலீடு இல்லாத தொழில், இவர்கள் வந்து கை காசு போடாத தொழில் இவர்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. இவர்கள் வந்து பெரும்பாலும் வண்டி வாகனம் இயக்கக்கூடிய டிரைவர்களாக இருப்பாங்க. இவர்கள் வந்து பயண பிரியர்கள். அடுத்தடுத்த ஊருக்கு, அடுத்தடுத்த மாவட்டம், அடுத்தடுத்த ஊருன்னு இவர்கள் வந்து பயண பிரியர்களாக இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக வேகமானவர்கள். பாம்பு எப்படி சர்ருன்னு போத அது மாதிரி இவர்கள் வேகமாக இடத்திற்கு தகுந்த மாதிரி நைஸாக பேசி சைஸாக கலந்துக்கக்கூடிய அமைப்பு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அடுத்தவர்களை குற்றம் குறை சொல்வதில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வல்லவர்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடுத்தவர்களை குறை சொல்வதில் வல்லவர்கள். அவன் அப்படி, இவன் இப்படி, இவங்க இப்படின்னு மற்றவர்களை வந்து இறக்கி பேசுவதில், குறை சொல்வதில் மிகுந்த வல்லவர்களாக, திறமைசாலிகளாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தான் மட்டுமே அறிவாளி, தனக்கு மட்டுமே புத்தி கூர்மை உண்டு, மற்றவர்களெல்லாம் அறிவில்லாதவர்கள், முட்டாள்கள் என்று பெரும்பாலும் நினைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. ரகசியங்களை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ரோகிணியில் பிறந்தவர்கள் ரகசியங்களை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. பெரும்பாலும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது விபத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அதிலிருந்து உயிர் தப்பித்து கொள்வார்கள். வண்டி வாகன விபத்து பெரும்பாலும் இவர்களுக்கு நடக்காது.
தாயார் மனைவி பெற்ற மகளை பார்த்து கொண்டாலே இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும். தாயார், மனைவி, பெற்ற பிள்ளை. பெரும்பாலும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களை வந்து குறை சொல்லக்கூடாது, பெண்களை வந்து அவதூறாக பேசக்கூடாது, பெண்களை வந்து அசிங்க அகுமானப்படுத்தக்கூடாது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இதை வந்து மனதில் கொள்ளுங்க. ஏன்னா ரோகிணியில் தான் கிருஷ்ணன் வந்து அவதாரம் எடுத்திருக்கிறார். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் பெண்களை அவதூறாக அசிங்க அகுமானப்படுத்தக்கூடாது. பெண்களிடம் சாபம் வாங்குவது, பெண்களை வந்து சாபம் விடுறது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தவிர்ப்பது நல்லது. இப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் ஏற்படுத்திவிடும். உங்களுடைய ஜனன மகா திசையாக சந்திர மகா திசை, இது வந்து பத்தாண்டுகளுக்குள் நான்கு பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள். அடுத்தது இரண்டாவதாக வரக்கூடியது செவ்வாய் மகாதிசை. இளம் வயதில் செவ்வாய் திசை வரும்போது பெரும்பாலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் திசையிலும் பெரும்பாலும் யோகமில்லை. இது வந்து கை காலில் காயம், குடும்பத்தில் வந்து வறுமை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடியது ராகு மகாதசை. சந்திரன் நட்சத்திரத்திற்கு ராகு வந்து பகை, சந்திரனுக்கு வந்து ராகு பகை. பதினெட்டு ஆண்டுகால ராகு திசை ஒரு போராட்டங்களை தான் கொடுக்கும். அப்போ வந்து திருமண வயதில் இருக்கும்போது திருமண தடங்களை ஏற்படுத்தும். காலம் கடந்து திருமணம் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். உங்கள் லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு இருந்தார் என்றால் தாய் தந்தையருக்கு அதிக கஷ்டங்களை ஏற்படுத்தும். தந்தைக்கு வந்து வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இந்த மாதிரியான தொந்தரவுகளும் உங்கள் ஜாதகத்தில் ராகு லக்கணம் அஞ்சு ஒம்போதில் இருந்தால் ராகு திசை நடக்கும்போது ஏற்படுத்தும். ராகு மகாதசையில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போராட்டங்களை கொஞ்சம் முடிவுக்கு கொண்டு வர மாதிரி இருக்கும். ராகு மகாதசையில் நீங்கள் வந்து செய்வனை, அமானுஷ்ய சக்தி, பேய் பிசாசு இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து கொஞ்சம் பயம் கொள்ளக்கூடிய அமைப்பும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் இளம் வயதிலிருந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பகல் முழுதும் நன்றாக உழையுங்க. இரவில் ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு படுத்தீங்கன்னா விடிஞ்சு ஆறு மணி வரைக்கும் நன்றாக உறங்கினாலே உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய கர்ம சாபம். இந்த புதனுடைய கர்ம சாபமும் சந்திர பகவானுடைய மனோநிலையும் உங்களை வந்து உறங்காமல் ஓய்வு இல்லாமல் அலைய விட்டு விடுகிறது. புதனுடைய கர்ம சாபம், புதன் என்றாலே புத்திக்கும் வித்தைக்கும் சொல்லுக்கும் நரம்புக்கும் காரகன் வந்து புதன். தாய் மாம கிரகம். ரோகிணி நட்சத்திரம் வந்து தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்வார்கள்.
தாய் மாமனுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆகாது. தாய் மாமன் வழியில் பெண் கொடுப்பதோ பெண் எடுப்பதோ பெரும்பாலும் இவர்களுக்கு சாத்தியக்கூறு இல்லை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவதாக புதன் மகாதசை வரும். இந்த புதன் மகாதசை வந்து ஒரு மனிதனுக்கு எதிர்ப்பு, நோய், கடன் இல்லாமல் விட்டதில்லை. ஆறாவதாக புதன் மகாதசை வரும்போது பேச்சில் குளறுபடி, நரம்புல தொந்தரவு, கை கால் நடுக்கம், தளர்ச்சியை ஏற்படுத்திவிடும். மூன்றாம் பாலினம் மூன்றாம் பாலினத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பும் புதனால் ஏற்படுகிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பேச்சு திறன் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசாமல் பார்த்துக்கணும். நீங்கள் முன்னாடி காலம், அதாவது புதன் தசை வருவதற்கு முன்னாடி சனி மகாதசை முடியும் வரை பொய் பேசாமல் உண்மையாக நேர் வழியில் நடந்து கொள்ள வேண்டும். பெரும்பணம் சம்பாதிக்கலாம், பொன் பொருள் நிறையா சம்பாதிக்கலாம். உங்களுக்கு வந்து பெயர் புகழ் மதிப்பு மரியாதை செல்வாக்கெலாம் செல்வம் செல்வாக்கெலாம் நிரம்பி வரும். நட்பு வட்டாரம் உங்களுக்கு வந்து விரிவடைந்து இருக்கும். உங்கள் உள்ளூரை விட வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையும். உங்களுக்கு வந்து கற்பனை திறன் அதிகம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் முடிஞ்சவரை பொய் பேசாமல் பார்த்துக்கொள்ளணும். சுய புத்திக்கும் சொல்லுக்கும் காரகத்துவமாக புதன் இருக்கும்போது பெரும்பாலும் பெண்களை அவதூறாக பேசும்போது, பொய் பேசும்போது பேச்சில் குளறுபடியை பிற்காலத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தி விடுவார். இதுதான் வந்து புதனுடைய கர்ம சாபம் உங்களுக்கு குறையை ஏற்படுத்தும். ஆறாவதாக வரக்கூடிய புதன் மகாதசை நோய் நொடி தந்து உடலில் வந்து சக்தி குறைபாட்டை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல் வாக்கில் உண்மையாக இருக்கும்போது புதன் கர்ம சாபம் உங்களை ஒன்றும் செய்யாது. இதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய ரகசியம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.